திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். விடுங்கை கொத்த கடா உடையானிடம் அடங்கி கை சிறையான அநேகமும் விழுங்க பட்டறவே அறலோதியர் விழியாலே விரும்ப தக்கன போகமும் மோகமும் விளம்ப தக்கன ஞானமும் மானமும் வெறும் சுத்த சலமாய் வெளியாய் உயிர் விடு நாளில் இடுங்கட்டை கிரையாயடியேன் உடல் கிடந்திட்டு தமரானவர் கோவென இடங்கட்டி சுடுகாடு புகாமுன மனதாலே இறந்திட்டு பெறவே கதியாயினும் இருந்திட்டு பெறவே மதியாயினும் இரண்டிற்ற கதோரூதியம் நீ தர இசைவாயே. கொடுங்கை பட்டமராமரம் ஏழுடன் நடுங்க சுக்ரிவனோடமராடிய குரங்கை செற்று மகோததி தூளெழ நிருதேசன் குலங்கட்பட்ட நிசாசரர் கோவென இலங்கை குட்டழலோனழ நீடிய குமண்டை குத்திர ராவணனார் முடி அடியோடே பிடுங்க தொட்ட சராதிப நாரதி பிரியங்கொட்ட கணன் மாமருகாயியல் பிரபஞ்சத்துக்கொரு பாவல நாரண விருதூதும் பிரசண்ட சொற்சிவ வேத சிகாமணி பிரபந்தத்துக்கொரு நாத சதா சிவ பெரும்பற்ற புலியூர்தனில் மேவிய பெருமாளே.